குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எஸ்பிஓவில் செகண்ட் டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உங்களுடைய கூகுள் க்ரோம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் அமேசான் சேம் அமேசான் டைப் பண்ணுங்கள். ஷாப் ஆன்லைன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. மொபைல் செலக்ட் பண்ணியிருக்கேன். செலக்ட் பண்ணிட்டு இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கீழே வந்து அதோட டைட்டில் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அந்த டைட்டிலையும் சேர்த்து நீங்கள் வந்து டைப் பண்ணுற மாதிரி வரும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருப்பீங்கள்ல அந்த மொபைல் பிக்சர், அதை வந்து அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ணிவிட்டு இந்த மொபைலோடைய டைட்டில் டைட்டில் வந்து அதில் டைப் பண்ணுங்கள். ரியல்மி நேர் நெர்சோ. கீழே வந்து I like this product அப்படின்னு போடுங்க. போட்டு போஸ்ட் கொடுத்துருங்க, சரிங்களா? போஸ்ட் ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி போஸ்ட் ஆனதும் இதில் என்ன பண்ணுறீங்கன்னா, கீழே ஷேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் காப்பி லிங்க் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க் வந்து காப்பி ஆயிரும், சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுடைய எஸ்பிஓ ஐடி ஓப்பன் பண்ணுங்கள். அதில் டுடே டாஸ்க் கிளிக் பண்ணுங்கள்.
இதில் வந்து டைட்டிலில் வந்து ஃபேஸ்புக் கொடுங்க, சரிங்களா? சூஸ் டைப்லேயும் ஃபேஸ்புக் கொடுங்க. யூஆர்எல் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து அந்த ஃபேஸ்புக் போஸ்ட் பண்ண அந்த இமேஜ் இருக்கு இல்லையா, அதை காப்பி பண்ணிங்கல்ல, அந்த லிங்க்கை வந்து இதில் பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஆல்ரெடி டாஸ்க் பண்ணதுனால எனக்கு வராது, நான் ஜஸ்ட்டு டெமோக்காக உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன், சரிங்களா? நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா த்ரீ டேஸ்க்கு அப்புறமா தான் பண்ண முடியும். நான் ஆல்ரெடி இந்த டாஸ்க் பண்ணி முடிச்சிட்டேன். இது மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்களுடைய பே அவுட் ஹிஸ்ட்ரியில் போய் செக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? வேறு ஏதாவது உங்களுக்கு இது சம்மந்தமாக டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா டெக்ஸ்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you families.